ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நாட்களில், அதாவது ஆகஸ்ட் மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய மீ பதினைந்து நாட்களுக்குள்ள நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்பட இருக்குது. இந்த கிரகங்களுடைய மாற்றங்களானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வாழ்க்கையில் மாற்றத்தை வந்து கொடுக்கத்தான் இருக்குது. அதில் நம் கும்பராசினியர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுக்குமே முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் தான். இந்த கிரகநிலைகள் எந்த இடத்துல இருக்காங்க, எப்போ மாறுறாங்களோ அதை பொறுத்து நமக்கு பலன்கள் அப்படின்றது மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ முதல்ல நம்ம என்ன மாதிரியான மாற்றங்களை கும்பராசினியர்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் சந்திக்க இருக்கீங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த காலகட்டங்களில் மிகவுமே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடியவர்களில் கும்பராசினியர்களும் ஒருவர். ஏன்னா உங்களுக்கு பாதச்சனியானது நடந்துட்டு இருக்குது. இதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த காலகட்டங்களில் எந்த விதமான போலியான விஷயங்களையும் நம்பக்கூடாது. முதல்ல நீங்கள் உழைப்பின் மீது மட்டும்தான் நம்பிக்கையை வந்து வைக்கணும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஆட்சி செய்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் யார் ஒருவர் கடினமான உழைப்புகளை கொடுக்குறாங்களோ அவங்கள ஒருபோதும் சனி பகவான் கைவிடவே மாட்டார். இது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உண்மை. இதை வந்து நிறைய பேர் வந்து நம்புறது கிடையாது. ஆனால் சனி பகவான் பார்த்தீங்கன்னா கர்மக்காரகன், தொழில்காரகன், ஆயுள்காரகன் அப்படின்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படக்கூடியவர். கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவர்களை சனி பகவான் நிச்சயமாக எப்போதுமே கைவிட மாட்டாருங்க. எப்படியெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுடைய சனி தசை நடந்துட்டு இருந்தாலும் சரி, சனி பகவான் ஆட்சி செய்துட்டு இருந்தாலும் சரி, ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை சனி போய் தேவையில்லாத இடத்துல அமர்ந்த இருந்தாலுமே கூட, இப்படி எந்த இடத்துல சனி பகவான் இருந்தாலுமே இந்த கடினமாக உழைக்கக்கூடியவர்களை, வியர்வை சிந்தி உழைக்கக்கூடியவர்களை சனி பகவான் ஒருபோதும் வந்து கைவிடவே மாட்டார். எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலைகள் வந்தாலும் கஷ்டம் கொடுப்பாரு தான், ஆனால் அந்த கஷ்டத்தை தாண்டி அவங்கள காப்பாற்றியும் கொடுப்பாரு. இது ஜோதிட ரீதியாக நிறைய பேர் வந்து நம்பக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சிலருக்கு அதில் நம்பிக்கை இருக்காது. ஆனால் கடினமாக உழைத்து பாருங்கள், சனி பகவான் கண்டிப்பாக கை கொடுப்பார். அது மட்டும் கிடையாதுங்க, சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் கெட்டது மட்டும்தான் செய்வார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. பெரும்பாலானோர் நினைக்கக்கூடிய விஷயம் இதுதான். ஆனால் அது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க தவறு, நூறு சதவீதம் தவறு. சனி பகவான் பார்த்திங்கன்னா கெடுக்கக்கூடியவர் அல்ல, கொடுக்கக்கூடியவர். சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பகவான் ஒருத்தரை வாழ வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாரு அப்படின்னா வேற எந்த கிரகம் எந்த இடத்துல இருந்தாலும் பிரச்சனையே கிடையாது. சனி பகவான் கண்டிப்பாக வாழ வைப்பார். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய உழைப்பில் நீங்கள் நம்பிக்கை வைங்க. இன்றைக்கி கிடையாது, எப்போதுமே கும்பராசி நேயர்களே உழைப்பின் மீது அதீத கவனம் வைங்க, நம்பிக்கை வைங்க.
இந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ, அதாவது சனி பார்த்தீங்கன்னா ஜூலை பதிமூணு அன்னைக்கு வக்ரம் ஆயிட்டார். இவர் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வக்ரமாக இருப்பாருன்னு நமக்கு தெரியும். அதாவது நவம்பர் இருபத்தேழு வரைக்குமே வக்ரமாக தான் இருப்பார். இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் கும்பராசிக்காரங்க எந்த அளவுக்கு நீங்கள் கடினமாக உழைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு உழைப்பினுடைய மகத்துவத்தை புரிஞ்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எதிர்காலம் மிகப்பெரிய அளவில் சிறப்பாக இருக்கும். ஸோ உழைப்பினுடைய பயனை நீங்கள் எதிர்காலத்தில் கண்டிப்பாக வந்து அனுபவிப்பீங்க. அதனால் வேறு எந்த விஷயத்துலையும் நீங்கள் நாட்டம் செலுத்தாதீங்க. உழைப்பின் மீதான உங்களுடைய எண்ணத்தில் மாற்றங்களை வந்து கொண்டு வாங்க. கடினமான உழைப்பை போட்டிங்க அப்படின்னா அதனை அதற்கான பலன்களை கண்டிப்பாக வந்து கட்டாயமாக வந்து கொடுப்பாரு. ஸோ ஏன்னா அப்படி ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு இப்போ இருக்குது. பெரும்பான்மையானவருக்கு பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகளை தாண்டி இப்போ நீங்கள் வரப்போகிறீங்க. ஸோ அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய இந்த கிரகம் சனி கிரகம் ரொம்ப வந்து சங்கடமான சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கு. அதுவும் குறிப்பாக பண கஷ்டம் ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு கஷ்டங்களை வந்து கொடுத்துட்டு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இந்த டைமில் என்னதான் உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்தாலுமே கூட இதையெல்லாம் தாண்டி மாற்றங்களும் உங்களுக்கு வந்து தயாராகிட்டு இருக்கு. ஸோ அது பார்த்திங்கன்னா நட்பு விஷயத்தில் மட்டும்தாங்க நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கும்பராசினியர்கள் பார்த்திங்கன்னா பெரும்பான்மையானவர் நட்பு விஷயத்தில் தான் ரொம்ப ரொம்ப வந்து ஏமாந்துருவாங்க. நண்பர்களாக இருக்கக்கூடியவங்களே இப்போ உங்களுக்கு துரோகியாக மாறி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. அதனால் நட்பு விஷயங்களில் சிக்கிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு போய் நீங்கள் வந்து நஷ்டப்பட்டுருவீங்க. அதனால் அந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருங்க. வேலையில் மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் இருக்குது. ஸோ எதிர்மறையாக நீங்கள் பேசுகிறத முதல்ல வந்து தவிர்த்துக்கோங்க. எதையுமே வந்து பாசிட்டிவாக வந்து பேச பழகிக்கோங்க. நமக்காக நம்மளுடைய கிரகநிலைகளுடைய சரியில்லாத காலகட்டங்களில் பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்ற பட்சத்தில் நம்ம நெகட்டிவாக மட்டும் பேசக்கூடாது. எந்த அளவுக்கு ஒரு மனிதன் நெகட்டிவாக வந்து பேச ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் உங்கள் கூடயே தான் இருக்கும். ஸோ எப்போதுமே வந்து நல்ல நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்கோங்க. நேர்மறையாக வந்து பேசுங்க. மற்றவங்கள்ட்டையும் வந்து பாசிட்டிவான விஷயங்களை பாசிட்டிவாகவே வந்து பேசி பழகுங்க. இந்த மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு நேர்மறையான கருத்துக்களை வந்து வெளியில் வந்து கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கண்டிப்பாக வந்து அதெல்லாம் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே இருந்து வந்த அந்த பண நெருக்கடிகளில் இருந்து இப்போ நீங்கள் மீண்டு வருவீங்க வெளியில். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும். யாராவது ஒருவர் உங்களுக்கு இப்போ உதவி செய்வாங்க. ஸோ உதவி செய்யக்கூடிய ஒவ்வொருவருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு நபர். ஏன்னா கடவுள் வந்து நேரடியாக உதவி செய்ய மாட்டார் இல்லையா? மனிதர்களின் மூலமாக மட்டும்தான் இறைவன் வந்து உதவி செய்வார். ஸோ உங்களுக்கு அப்படி தான் இந்த காலகட்டங்களில் இறைவன் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்ட நபர்கள் நிறைய பேர் உங்களுக்கு உதவிகள் வந்து செய்வாங்க. நிறைய மாற்றங்கள் இருக்கும். கண்டிப்பாக பண நெருக்கடிகளிலிருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. நம்பிக்கையோடு இருக்கணும். ஏன்னா நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு உதவியாக இருக்கக்கூடியது. எப்போ ஒருத்தங்களுக்கு நம்பிக்கை இல்லையோ அவங்க வந்து அந்த இடத்துல வந்து வாழ்வதற்கே வந்து தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லணும். ஸோ நிறைய நம்பிக்கைகளை வளர்த்துக்கோங்க. நல்லது நடக்கும் அப்படின்னு உழைப்புகளை கொடுங்க. ஸோ இந்த உழைப்பு, நேர்மை, நம்பிக்கை இது எல்லாத்தையும் வச்சுருந்தீங்க அப்படின்னாவே போதும். எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் கும்பராசி நேயர்களை மீண்டு வர முடியும். மேலும் இந்த நாட்களில் திருமணத்திற்காக வரன் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக வந்து பார்க்கலாம். கும்பராசி நேயர்கள் பாதசனியானது நடந்துட்டு இருக்கே, திருமணம் நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். திருமணத்திற்கான வரன் அமையும், சுப செய்திகளும் வந்து நடக்கும். நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். ஸோ அதனால் வேலை இல்லாதவங்களாம் வேலைக்கு முயற்சி பண்ணுங்கள். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பிள்ளைங்களுக்கும் நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. கும்பராசியுடைய குழந்தைகள் வச்சுருக்கீங்கன்னா நல்லா வந்து படிப்பாங்க. அரசு வேலைகள் கிடைக்கிறதுக்கான யோகங்கள் கூட இருக்குது. இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு இந்த டைமில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். அது எப்படியாவது உங்களுக்கு பெரிய நபர்களுடைய தொடர் தொடர்புகள்லாம் கிடைச்சிடும். அந்த பெரிய நபர்களுடைய தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லதாக நடக்கும். அதாவது வியாபாரம், தொழில், இதுக்கெல்லாம் தேவையான கடன்களை வந்து அவங்க கொடுப்பாங்க. ஸோ அவங்க மூலியமாக உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது முன்னாடியே சொன்ன இல்லையா, கடவுள் வந்து யாராவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உதவிகள் செய்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த உதவிகளை நீங்கள் தகுந்த வழியில் வந்து பயன்படுத்திக்கோங்க. கல்வி பெறக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வி படிக்கிறதுக்கான யோகம் இருக்குது. ஆனால் இந்த டைமில் அதிகமாக பொழுதுபோக்கு விஷயங்களில் நீங்கள் ஈடுபடணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எண்ணங்கள் அதிகரிக்கும். அதை வந்து குறைக்கிறதுக்கு பாருங்கள். பொழுதுபோக்கு விஷயங்களில் உங்களுடைய நேரத்தை வந்து செலவு பண்ணீங்க அப்படின்னா உழைப்பின் மீது இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ எப்போதுமே வந்து நேரத்தை வந்து வீணாக்கக்கூடாது. காலம் பொன் போன்றது. அந்த நேரத்தை நீங்கள் வீணாக்கிட்டீங்கன்னா மீண்டும் அந்த நேரத்தை மீ எடுக்கவே முடியாது. ஸோ இந்த காலகட்டங்களில் கும்பராசினியர்கள் இது எல்லாத்தையுமே வந்து யோசித்து வந்து செயல்படுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் அடுத்தடுத்து நிகழ இருக்குது. நிறைய மங்களகரமான விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு பிரச்சனையோடு நீங்கள் வந்து போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் இந்த டைமில் வந்து கிடைச்சிடும். ஸோ தொழிலாக இருக்கட்டும், வணிகமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கடினமான உழைப்புகளை கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் முழுமையான பலன்கள் கிடைக்கும். மறந்துடாதீங்க. அதாவது கிட்டத்தட்ட இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களை விட அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். வணிகமும் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. கூடவே பார்த்தீங்கன்னா நிதி நிலைகளையும் நிறைய ஆதாயங்கள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். திருமண வாழ்க்கையும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஸோ நீங்கள் பயப்படுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. பொறுமையாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, கடினமான உழைப்புகளை கொடுத்துட்டே இருங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்கன்னாவே போதும், நல்ல மாற்றம் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த காலகட்டங்களில் கும்பராசி நேயர்களே பணம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது, அதெல்லாம் நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடுகள் செய்துட்டு வர்றது உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். ஸோ மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்த பொருட்கள் நீங்கள் வீட்டில் வைத்து வழிபாடுகள் செய்யுங்க.
மேலும் பார்த்திங்கன்னா ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்கள் செய்யுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய தாக்கத்தை வந்து குறைக்க வைக்கும். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே போதும், நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் அடுத்து வரக்கூடிய நாட்களானது எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து நடக்கும் அப்படின்றத பற்றிலாம் முழுமையாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் செய்து பயன்பெறுங்க.